Welcome to Visali's kitchen. இன்றைக்கி நான் உங்களுக்கு பட்டர் பிஸ்கட் செஞ்சு காட்ட போகிறேன். எங்கள் ஊரில் இதை ஜூஸ் பெரின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மைதா ஒரு போனி எடுத்திருக்கேன். அதே அளவு சீனி. சீனியை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக திரிச்சுக்கோங்க. இப்போ நல்லா திரிச்சாச்சு. அந்த ஒரு போனி பவுடரையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறியாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு உருக்கு சட்டி அடுப்பில் வச்சு டால்டா போட்டிருக்கேன் நான். இதுக்கு வந்து நெய் சேர்க்கலாம். எல்லாருமே செய்கிற பண்டமுறம் நெய்யாக இருக்குது, அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனால் டால்டா போட்டிருக்கேன். டால்டா முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். நல்லா உருகி சூடாகட்டும். ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் ஒரு சிட்டியை போட்டிருக்கேன். அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ டால்டா சூடாயிட்டு டால்டா நல்லா சூடாக இருக்கையிலே மாவில் ஊற்றி நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா சிக்கனு கிண்டிக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நான் அதுக்கு அதை அச்சில் வச்சு, அதாவது நீங்கள் கையில் தட்டினாலும் எடுத்துக்கலாம். நான் அச்சு வச்சுருக்கேன். இப்படி உருட்டுனா உருட்டுற பதம் வரணும். அச்சு இல்லாதவங்க இப்படி வடை மாதிரி தட்டினாலும் வச்சுக்கலாம். அச்சு இருந்தால் அச்சில் இப்படி தட்டி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க.
நான் இது ஓவனில் தான் வைக்க போகிறேன். ஓவன் இல்லாதவங்க ஒரு பாத்திரத்தில் மணல் போட்டு அது மேலே இந்த பிளேட்டை வச்சு பாத்திரத்தை மூடி அடுப்பில் வச்சு கால் மணி நேரம் வச்சு எடுத்துடலாம். நான் இப்போ அது ஓவனில் வைக்க போகிறேன். இது மைக்ரோ ஓவனில் கன்வெக்ஷனில் வைக்கிறேன். மைக்ரோப்ளெக்ஸ் கன்வெக்ஷனில் வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் வைக்கணும். பத்து நிமிஷம் டைம் செட் பண்ணி ஆன் பண்ணி விட்டுருக்கேன். பத்து நிமிஷம் ஆனோடனே பிஸ்கட் ரெடி ஆயிரும். இப்போ ரெடி ஆயிட்டு இப்போ ஓவனை திறந்து கொஞ்சம் சூடு ஆறணும். சூடு ஆறின பிறகு தான் எடுக்கணும், இல்லைன்னா நொறுங்கிரும். இப்போ மைதா பிஸ்கட் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.